அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவியாக, நாளைய முதலமைச்சராக நம்மளுடைய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைக்கும் போது கைவினை பொருட்கள் கூலி தொழிலாளிகள் பாதுகாவலன் சட்டம் முறைப்படுத்தி அம்மக்களுக்குரிய சம்பளம், காப்பீடு, பாதுகாப்பு, வேலை நேரம் அனைத்துமே முறைப்படுத்தி கொடுக்கப்படும். அவர்களுக்குரிய அந்த அங்கீகாரம் அரசுடைய ஊழியர்கள் என்று அடையாள அட்டை வழங்கப்படும். இது முழுக்க முழுக்க அவர்களுடைய வாழ்வாதாரத்தை மேற்கொள்ள வரி விலக்கம் கண்டிப்பாக ஏற்படுத்தி தரப்படும். அது மட்டுமில்லை, இன்றைக்கும் சிறு தொழிலை செய்து கொண்டிருக்கும் தொழிலாளிகளுடைய கைவினை தொழிலாளிகளுடைய பாதுகாப்பு மற்றும் சந்தைப்படுத்தல் முறை, நம்மளுடைய ஊர் திருவிழா மற்றும் அனைத்து இடங்களும் இதற்குரிய பிரத்யேக வசதி செய்து தரப்படும். அந்த மக்களுக்குரிய ஒரு நல்ல இடம் அமைத்து, இலவசமான இடமாக அமைத்து அவர்களுடைய வாழ்வாதாரத்தை மேலோங்க செய்து தரப்படும். ஒரு தனிநபர் ஆதிக்கத்திலிருந்து விடுபட ஒரு செய்யும் ஒரு சின்ன முயற்சியாக நம்மளுடைய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களாட்சி நிலவப்பட வேண்டும் என்பதே நம்மளுடைய மிகப்பெரிய கொள்கையாக இங்கு இதை பதிவிடுகிறேன். நன்றி.